எங்க கட்சிக்குன்னு ஒரு நடைமுறை இருக்கிறது. எந்த வேலை யாருக்கு கொடுத்தாலும் அந்த வேலையை நாங்கள் செய்ய போறோம். தற்போது உள்ள தம்பி Annamalai
பாஜக மாநில தலைவர் Annamalai கட்சி நடைமுறைப்படி மாற்றப்படுவார் என்று முன்னாள் பாஜக தலைவர் Tamilisai சவுந்தரராஜன் கருத்து தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்துல தமிழக முதலமைச்சர் மாநில முதலமைச்சரை கூட்டி ஒரு கூட்டத்தை நடத்தினாரு. இது பாஜக மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்குது நினைக்கிறேன்.
நிச்சயமாக சவாலாக இல்லை, பாஜகவிற்கு இது நல்ல நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஏன்னா அவர்களின் பொய் முகம் வெளிப்பட்டு இருக்கிறது. தெளிவாக மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் இடங்களின் இடம் குறையப்படாதுன்னு சொன்ன பிறமும் ஏன் இப்படி மீட்டிங் நடத்துறாங்க? அப்பனா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா குற்றத்தையும் மறைக்கிறதுக்கு மீட்டிங் நடத்துறாங்கன்னு மக்களுக்கு நன்றாக தெரிந்து விட்டது. அங்க ரேவந்த் ரெட்டி மீட்டிங் நடத்துறாரு, தெலுங்கானால காங்கிரஸ் ஒளிந்து கொண்டு இருக்கிறது. அப்ப அங்க நடத்துறாங்க. யாரெல்லாம் தோல்வி அடைந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், மக்களுக்கு தெளிவாக தெரிகிறது. அதனால எங்களுக்கு தான் இது பலமாக இருக்கிறதே தவிர ஸ்டாலின் அவர்களுக்கு பலவீனமாக இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீண்டும் மாநில தலைவர் போட்டிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குதா? நீங்க எப்ப டெல்லி பயணம் மேற்கொள்வீங்க?
டெல்லி பயணம்னு எல்லாரும் டெல்லி போறோம், என்னையும் டெல்லி போயிட்டு அடுத்த நாள் கேள்வி, Tamilisaiயும் டெல்லி போனார்கள். நான் அங்கே போய் யாராவது பேஷண்ட் பார்க்க போயிருப்பேன், உடனே நீங்க வந்து அதுக்கு ஒரு கதை கட்டுவீங்க. அதுக்காகவே நான் டெல்லி போலப்பா. எல்லாரும் நேற்று டெல்லி போனாங்க, நான் அதுக்காகவே போகல. இல்லைன்னா நம்ம தம்பி அதாவது எங்க கட்சிக்குன்னு ஒரு நடைமுறை இருக்கிறது.
மீண்டும் மாநில தலைவர் போட்டிக்கு
எந்த வேலை யாருக்கு கொடுத்தாலும் அந்த வேலையை நாங்கள் செய்ய போறோம். தற்போது உள்ள தம்பி Annamalai உழைத்து கொண்டிருக்கிறார். எங்க கட்சிக்கு இப்போ ஒவ்வொரு மாநிலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால தலைவர் நிச்சயமாக அறிவிக்கப்படுவார்கள்.
பாஜக அந்த மாநில தலைவருக்கான பதவிக்காலம் நிறைவடைந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு தலைவர் பதவிக்கு
வரலாம் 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 வரலாம். 6 வருஷம் இருந்துட்டா கூட இடைவேளைக்கு அப்புறம் வரலாம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.